விஜயா நல்லா ரோஹிணியை போட்டு தாக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து வேலைக்கு போனில சம்பளம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எவ்வளோ சம்பாரிச்சு அப்படிங்கும்போது 35,000 அப்படின்னு சொல்லும்போது, காசு எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது அக்கௌண்ட்டில் தான் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி உன்னோட ஏடிஎம் கார்டை என்கிட்ட கொடு, அது என்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை ரோஹிணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பட் வேறு வழி இல்லாமல் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ஸ்ருதி வந்து இந்த மாதிரி பிரைடல் மேக்கப்புக்கு ஆள் கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்ச நல்ல பார்லர் நீங்கள் தானே, நீங்கள் போயிட்டு அதை செய்கிறீங்களா, சூப்பராக வந்து நல்ல காசு கொடுப்பாங்க, நீங்கள் போயிட்டு பிரைடல் மேக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரோஹிணியை பார்க்கும்போது ரோஹிணி வந்து விஜயாவை பார்க்குறாங்க. டக்குன்னு விஜயா வந்து கோவத்தில் சொல்கிறாங்க, நான் ஷோரூம்க்கு மட்டும் தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், மற்றபடி மற்ற வேலையை அவங்கவுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் ஓகே அப்படின்னு ரோஹிணியுமே ஒத்துக்கிறாங்க. அடுத்ததாக வீட்டில் இருக்க எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏப்பா ஷோரூம்க்கு மனோஜ் மட்டும் போயிட்டுருக்கான், அம்மா பேச்சை கேட்டு பின்னாடியே போகிறான், அம்மா போகக்கூடாதுன்னு சொன்னால் நீ வா ரோஹிணி அப்படின்னு அவன் கூட்டிகிட்டு போகிறானா பார்த்தீங்களா அப்படின்னோடனே, எல்லா பிரச்சனையும் உங்களால் தான் நடந்தது, இதுக்கு மேலே நீங்கள் எங்கள் விஷயத்தில் தலையிட வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ரோஹிணி சொல்ல, ஆமாம் எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு கடைசியில் என்னட்ட தானே வரும் பார்லரம்மா அப்படிங்கிற மாதிரி முத்து ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததாக மீனாவோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து டிராஃபிக் போலீஸ் அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ சீதாவை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். வாமா வாமா அப்படின்னு இந்தாங்க உங்களுக்கு டேப்லெட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கொடுக்கும்போது, சீக்கிரம் சொல்லுமா, இவன் ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுமா இவனை சீக்கிரமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு தானே இப்போ பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு அவர் ஒரு தடவை கிண்டல் பண்ண, இப்போ அவங்க போயிடுறாங்க. ஒரு பக்கம் அவங்க போனதுக்கு சீதா போனதுக்கப்புறமா இப்போது இவர் சொல்கிறாரு, சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு இவர்கிட்ட சொல்லும்போது, ஆமாம்மா அப்படிங்கும்போது நல்ல பொண்ணாக தெரியுறா சீதாவில் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பைக்கில் வந்து ரெண்டு பேருமே போகிறாங்க ஜோடியாக. ஸோ சீதாவையும் அவரையும் பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து மீனா என்ன நம்ம சீதா மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு சைடு வந்து அதே மாதிரி ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம முத்து பார்க்குற மாதிரி இருக்குது. பட் அதுக்குள்ளே வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. என்ன இந்த பக்கம் தனியாக நிற்கிற அப்படின்னு சொல்லி சீதா கிட்ட கேட்கும்போது, நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன் அப்படின்னு. சரி சரி பத்திரமா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல, ஐயோ மாமா பார்த்துருப்பாரோ அப்படின்னு சீதா ஒரு பக்கம் பயப்படுறாங்க. அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.